எங்கடா எங்கேயோ விழுந்து கிடக்குன்னு தானே பார்க்குறீங்க? ஸ்கை பார்க்கில் தாங்க அந்த ட்ராம்பலினில்
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குது.
எல்லா கேமையும் ட்ரை பண்ணிடலான்னு சொல்லிட்டு நானும் ஒரு கேமும் விடாமல் ஏற முடியாமல் ஏறிட்டுருக்கேங்க.
ஏறி வாயா, ஏறி வாயா, ஏறி வாயா.
எங்கப்பா ஏற முடியுது? ஏற முடியலனாலும் ஒரு கேமையும் விட்டு வைக்கலைங்க. எல்லாத்துலேயுமே வந்து ஒரு அமக்கலம் பண்ணியாச்சு.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா?
சும்மா இருந்த என்ன இந்த கேம் உள்ளே வந்து தள்ளி விட்டு அங்கேருந்து விழுந்து எழுந்து எப்படி வரேன் பாருங்கள். நான் இதாங்க இந்த ட்ராம்பலின், அதாவது இந்த ஸ்கை பார்க்குள்ளேயே வந்து ட்ராம்பலின் கேம்ஸ்னு ஒரு ஃபோர் ஃபிஃப்டி என்ட்ரி ஃபீஸை கட்டிட்டு உள்ளே போய் நம்ம அந்த ஒரு சாக்ஸ் மாதிரி ஒன்று கொடுத்துட்றாங்க. அதை வச்சுக்கிட்டு நல்லா இஷ்டத்துக்கு எல்லா கேமையும் வந்து நல்லா பசங்க கூட சேர்ந்து நல்லா ஒரு ஆட்டம் போட்டுட்டு வந்தாச்சுங்க. இப்போ அப்படியே அங்கே வந்து ரூமுக்கு, அதாவது இந்த ஹோட்டல் ஷெவ்ராய்ஸ்ன்ற ஒரு ரூமுக்கு தான் வந்து நாங்கள் வந்து ரூம் போட்டிருந்தோம். முன்னாடியே வந்து புக் பண்ணியாச்சு. ஸோ அந்த ரூமுக்கு வந்து செக்இன் பண்ணியாச்சு.
வணக்கம். ஏய் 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 மிஸ்டர்,
ஸ்கை பார்க்கை முடிச்சுட்டு உடனே வந்து நாங்கள் இப்போ ரூமுக்கு வந்தோம் இல்லையா? ஸோ சாப்பிட்டு விட்டு முடிச்சுட்டு அப்புறம் போட்டிங்க்கு, அதுக்கப்புறமா அந்த பீக்கு பார்க்கு அதெல்லாம் போகலாம் அப்படின்ற ஒரு பிளான்னால் நாங்கள் சாப்பிட்லாம் அப்படின்னால கொஞ்சம் அப்படியே வெளியில் வந்தோங்க. சரி வெளியில் எங்கேயாவது போய் சாப்பிட்டு வரலாம். போயிட்டு பார்த்தா எங்கேயுமே எல்லாம் அன்டைம்ன்றதுனால எங்கேயுமே எல்லாமே க்ளோஸ்டு, ஒன்றுமே கிடைக்கல. ஸோ திரும்பியும் ரிட்டனே வாங்க உள்ளேயேன்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டல் உள்ளே வந்துட்டோம். அந்த ஹோட்டல் ஷெவ்ராய்ஸ்லேயே வந்து இல்லை உள்ள ரெஸ்டாரண்ட்டும் இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ டைமிங்ஸ் எல்லாம் இதுவாகிடுச்சு. சரி இருக்குமோ இல்லையோ அப்படின்ற ஒரு டவுட்லேயே வந்து தான் நான் கொஞ்சம் வெளில போயிட்டு வந்தோம். அப்புறம் பார்த்தா வெளியில் கிடைக்கலங்க எங்களுக்கு. அப்புறம் உள்ளே தான் வந்து அவைலபிளாக இருக்குது, எல்லாம் வந்து வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எல்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு வந்தாங்க. சரி நாங்களும் வந்து இங்கே வெளியில் இருக்கிற அந்த இந்த ஹோட்டலுக்கு வெளில தாங்க இதெல்லாம் வந்து அந்த சீனரிஸ்லாம் எல்லாம் நல்லா இந்த தண்ணிலாம் வரா மாதிரிலாம் வச்சுட்டு நல்லா ஒரு சூப்பராகவே வந்து பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் அப்படியே சுற்றி ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டே வந்து பார்த்தோம். ஹோட்டலில் அங்கேயே வந்து ரெஸ்டாரண்ட் இருக்கு இல்லையா? ஸோ அங்கே வந்து அவைலபிளாக இருக்குது, நீங்கள் போய் ஃப்ரெஷ்ஷாக போய்ட்டு வாங்க சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி நாங்கள் வந்து அதுக்குள்ளே ரூம் உள்ளே வந்து கொஞ்சம் அப்படியே அந்த பால்கனிலாம் எப்படிலாம் இருக்குது, ரூம் எப்படி இருக்குன்றதுனால சும்மா அப்படியே ஒரு ரவுண்டு விட்டோம். ஏன்னா ரூம்லேருந்து கொஞ்சம் அப்படி இறங்கி ரைட் கட் பண்ணதுமே வந்து ரெஸ்டாரண்ட் வந்துடுது. ஸோ அதனால் வந்து நாங்கள் ரூமுக்கு போயிட்டு ஸோ எங்கள் லக்கேஜ்லாம் வச்சுட்டு வச்சுட்டு கொஞ்சம் நேரம் பார்த்து நாங்கள் வரோம்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயாச்சு. இப்போ ரூம்லேருந்து இப்போ திரும்பியும் வந்து நாங்கள் அப்புறமா வந்து எல்லாம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிக்கலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட போயிட்டோம்.
எங்க இந்த பக்கம்?
சாப்பிடுறதுக்கு.
இன்னும் லேட் ஆகிடுச்சுன்னா இதுவும் கிடைக்காம போயிடுமே. ஏன்னா வந்து ஃபோர் ஓ கிளாக் ஆகிடுச்சு ஆல்ரெடி. அதுக்கு மேலேயே வந்து வேறு எங்கேயுமே கிடைக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ இன்றைக்கி வெஜ்ஜு தான்றதுனால வந்து மஷ்ரூம் பிரியாணி, அதுக்கப்புறம் வந்து வேறு எதுவும் வந்து சைடில் சைட் டிஷ் வந்து ரொம்ப பெருசாக எதுவும் இதுவாக இல்லை. சரி கிடச்சது வரைக்கும் போதும், ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு கிளம்புவோன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. இப்போ ரூம் போயிட்டு இப்போ நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் இப்போ நான் வந்து இந்த பிரேக்ஃபாஸ்ட் காமிச்சிட்ருக்கேன். ஏன்னா வந்து அதே ஹோட்டல் அந்த ஷெவ்ராய்ஸ்லேயே வந்து எங்களுக்கு வந்து காம்ப்ளிமெண்ட்ரி அந்த பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தாங்க. ஸோ அதனால் அதை வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் வந்து அவுட்டிங் கிளம்பலாம் அப்படின்றதுனால வந்து நாங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்தாச்சு. இப்போ எல்லாம் ரெடி ஆகிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துட்டோம். இப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ நாங்கள் கிளம்ப வேண்டியது தான். ஏன்னா போட்டிங்க்கு அப்புறம் அந்த பீக்கு பார்க்கு அது எல்லாமே வந்து இனிமேல் தான் நாங்கள் பார்க்கறதுக்கு போகிறோம். ஏன்னா முன்னாள் வந்து மழை பெஞ்சிருச்சுன்றதுனால எங்கேயுமே போகலை. ஸோ வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து பஃபே மாதிரி வச்சுருந்தாங்க. அதனால் அங்கேருந்து
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு.
நம்மளுக்கு என்னென்ன ஐட்டம் பிடிக்குமோ அந்தந்த ஐட்டத்தை எடுத்து நல்லா தட்டு ஃபுல்லாக வச்சுக்கிட்டு நாங்கள்லாம் உட்காந்தாச்சு. சரி, நான் வந்து டீ ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ டீ எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்றதுனால டீ குடிச்சிட்டு இருந்தால் அவர் அவங்க பார்த்தா காஃபி ஆர்டர் பண்ணியிருந்தார். சரி கொஞ்சம் டேஸ்ட் பண்ணுவோமேன்னு கேட்டேன்.
Excuse me, sorry for the disturbance.
ஏய் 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 மிஸ்டர்,
அவனுக்கெல்லாம் காபி கேக்குதா? அந்த வாயை போட்டு மண்ணில் வச்சு தேய்ச்சி விடு.